வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு, கைலாய யம துவாரம் போல் தமிழகத்தில் கைலாய மலை எங்கே உள்ளது அப்படின்னு பார்க்க போகிறோம். சைம சைவ சமயத்தின் கடவுளாகவும் பிரபஞ்ச இயக்கத்தில் அழித்தல் தொழில் செய்து வருபவராகவும் திகழ்கின்ற சிவபெருமானின் இருப்பிடமாக கைலாய மலை கருதப்படுது. உலகிலேயே இங்குதான் பிரபஞ்ச சக்தி மிக அதிக அளவில் குவிகிறதாக கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் கைலாய மலையை தெய்வீகத்தன்மை கொண்டதாக இந்து, புத்த, சைன மதத்தினர்கள் நம்பிக்கை அடைகின்றனர். கைலாய மலையின் சிறப்பு குறித்து ராமாயணத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கைலாய மலையில் நான்கு முகங்களும் நான்கு திசைகளுக்கு குறிக்கின்றன. இதையடுத்து கைலாய மலையின் சிறப்புகள், அங்கிருக்கும் யம துவாரம் குறித்தும் தமிழகத்தில் இதே போன்று வேறு எங்கு இருக்கிறது என்றும் பார்க்கலாம். பிரம்மனோட இருப்பிடம் சத்தியலோகம், விஷ்ணுவோட இருப்பிடம் வைகுண்டம், சிவனோட இருப்பிடம் கைலாயம் என்று புராணங்களில் கூறு கூறப்படுகிறது. சத்தியலோகமும் வைகுண்டமும் மனிதர்களின் கண்கு கண்களுக்கு தெரியாது. ஆனால் சாதாரணமாக நம் கண்களுக்கு தெரிகின்ற ஒரே தேவலோகமாக கைலாயம் மட்டுமே கருதப்படுது. கைலாயத்தின் இரு பக்கங்களும் மிகவும் செங்குத்தாக இருப்பதால் இது பிரமிட்டின் தோற்றத்தை போன்று இருக்கிறது என்றும் கூறுகின்றனர். உலகிலேயே மிக உயரமான இடத்தில் இருக்கும் இரண்டு ஏரிகளாக மானசரோவர் மற்றும் ராட்சஸ்தல் ஆகியவை இங்கு இருக்கு. மானசரோவர் ஏரி சூரியனை போன்ற வட்ட வடிவத்தை, ராட்சசஸ்தல் ஏரி பிறை நிலவின் வடிவத்தையும் கொண்டுள்ளது. மானசரோவர் ஏரி நன்னீர் ஏரியாகும், நேர்மறை எண்ணங்களை பிரதிபலிப்பதாகவும் உள்ளது. ராட்சசஸ்தல் ஏரி எதிர்மறை ஆற்றல்களுடன் உப்பு நீர் ஏரியாகவும் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆண் பெண், நல்லது கெட்டது என படைப்பில் அனைத்துமே இரண்டாக இருக்கும் என்ற தத்துவத்தை எடுத்து காட்டுவது போல் இவை அமைந்துள்ளது. கைலாய மலையின் தொடக்க பகுதியில் இருக்கும் யம துவாரத்தில் நுழைபவர்களுக்கு அகால மரணம் கிடையாது என்பதும் ஐதீகம். யம துவாரத்தின் உள்ளே நுழைந்து வெளியே வந்து சிவபெருமானை தரிசித்து கீழே விழுந்து வணங்கினால் யம பயம் நீங்கும் என்றும் கூறப்படுகிறது. புத்தர் கோவில்களில் இருக்கும் சிறு விகாரம் போன்றிருக்கும் இந்த யம துவாரம் புத்தர் கோவில்களில் இருக்கும் சிறு விகாரம் போன்றிருக்கும் இந்த யம துவாரம் எப்போது யாரால் கட்டப்பட்டது என்பது இன்று வரை விடை தெரியாத மர்மமாகவே இருக்கிறது. யம துவாரத்தில் இருந்து கைலாய மலையை பார்த்தால் அதன் தெற்கு முகத்தின் முழு தரிசனமும் கிடைக்கிறது. கைலாயத்தில் இருக்கும் யம துவாரம் போன்று தமிழகத்தில் காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவிலில் மூலவர் சந்நிதியில் அமைக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. கைலாசநாதர் கோவிலில் வீற்றிருக்கும் இறைவன் கருவறையைச் சுற்றிலும் சொர்க்கவாசல் என்னும் பிரகாரம் ஒன்றும் உள்ளது. இந்த பிரகாரத்திற்கு உள்ளே நுழையும் இடமும் வெளியே வரும் இடமும் மிக குறுகிய வடிவில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த வாசலின் வழியாக உள்ளே சென்று வெளியே வந்தால் மறுபிறப்பு எடுப்பதற்கு சமம் என்று கூறப்படுகிறது. தரையில் குனிந்து படுத்த நிலையில் தவழ்ந்தபடி சென்றால் மட்டுமே உள்ளே நுழைந்து வெளியே வர முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது பல்லவர் கால கட்டிட கலைத்திறனுக்கு மிகச்சிறந்த உதாரணமாகும். காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவில் மூலவரான கைலாசநாதர் பதினாறு படை பட்டையுடன் பெரிய லிங்க திருமேனி கொண்டு அருள் புரிந்து வருகிறார். இத்திருத்தலத்தில் நாரதரும் திருமாலும் கைலாசநாதரை வணங்கியதாக ஸ்தல புராணம் கூறுகிறது. ஐப்பசி மாத அமாவாசை வருவதுடன் தீபாவளியும் இணைந்து வருவதனால நான் மிக இது மிகவும் சிறப்பான நாள். அமாவாசை தினத்தில் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் செய்து வழிபடுங்கள். முருகப்பெருமானுக்கு உகந்த கந்தசஷ்டி தொடக்கமும் தொடங் இந்த இந்த நாட்களில் தான் தொடங்குகிறது. தீபாவளி திருநாளில் எண்ணெயில் மகாலட்சுமி வாசம் செய்கிறதுனால, சுடு தண்ணீரில் கங்கை வாசம் செய்கிறதுனால அதிகாலையில் எழுந்து எண்ணெய் தேய்த்து குளித்து வீட்டில் இருந்தபடியே சுடு தண்ணீரில் குளித்து கங்கை நதியில் குளித்த பலனையும் பெற்றிடுங்கள். புத் புத்தாடையும் அணிந்து அருகில் உள்ள கோயிலுக்கும் சென்று தீபமேற்றி வழிபட்டு குடும்பத்தின் வளர்ச்சிக்கு இறைவனிடமும் வேண்டிக் கொள்ளுங்கள். உறவினர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் இனிப்பு வழங்கி நீங்களும் சந்தோஷம் அடைந்து அவர்களையும் சந்தோஷப்படுத்துங்கள். நன்றி.